தீபாவளியை முன்னிட்டு சுங்கை சிப்புட்டில் தொன்னூற்றி ஏழாயிரம் வெள்ளி செலவில் அலங்கார வண்ண ஒளி விளக்குகள். தீபாவளியை முன்னிட்டு சுமார் தொன்னூற்றி ஏழாயிரம் வெள்ளி செலவில் சுங்கை சிப்புட் மத்திய சாலை மற்றும் தமான் துன் சம்பந்தன் சாலையில் கண்கவரும் அலங்கார வண்ண ஒளி விளக்குகளை கோலாகங்சார் நகராண்மை கழக சுங்கை சிப்புட் ஊழியர் பொருத்தியது. அச்சங்கத்தின் ஏற்பாட்டில் சுங்கை சிப்புட் துன் சம்பந்தன் மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற தீபாவளி அன்பளிப்பு வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைமையுரையாற்றிய பேரா மாநில மஇகா தலைவரும் மஇகா தேசிய உதவித் தலைவருமான தான்ஸ்ரீ ராமசாமி சிறப்பான முயற்சி மேற்கொண்டு அலங்கார ஒளி விளக்குகளை பொருத்திய சங்கத்தின் பொறுப்பாளரை பாராட்டினார்.
வாழ்த்துக்கள். இன்று சுங்கை சிப்புட் நகரமை கழக கழகத்தின் வாலியாக இந்த நிகழ்வுக்கு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இன்று சகோதரர் நடராஜா அவர்கள் தலைமையில் சிறப்பாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த சுங்கை சிப்புட்டில் அலங்கார விளக்குகள் எல்லா ரோடுகளிலும் சிறப் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இது முரண்முறையாக மலேசியாவில் நான் பார்த்தேன், நல்ல சிறப்பாக செய்திருக்கிறார். இந்த வேளையில் சகோதரருக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம்.
அதேவேளையில் இன்றைய அரசியல் சூழலில் இந்திய சமுதாயம் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்நிகழ்வில் சுங்கை சிப்புட் தொகுதி மஇகா முன்னாள் தலைவரான மணிமாறன் சிறப்புரையாற்றினார். தமது திருப்புரையில் விஜய் நடராஜன் தலைமையில் இயங்கும் சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து மகிழ்ச்சி தெரிவித்து பாராட்டினார். இவ்வட்டாரத்தில் உள்ள ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு உணவுப் பொருட்கள் பொட்டலங்கள் வழங்கப்பட்டதாக கோலாகங்சார் நகராண்மை கழக சுங்கை சிப்புட் ஊழியர் சங்கத்தின் தலைவரான விஜய் நடராஜன் தெரிவித்தார். சுங்கை சிப்புட்டில் தீபாவளி திருநாளை சிறப்பாக கொண்டாட கடந்த சில ஆண்டுகளாக அலங்கார வண்ண ஒளி விளக்குகளை பொருத்த வேண்டும் என்ற முயற்சியை நாங்கள் மேற்கொண்டோம். இருப்பினும் அதிக செலவு காரணமாக அம்முயற்சி கைகூடவில்லை. இருப்பினும் இங்குள்ள பல நல்லுள்ளங்கள் ஆதரவில் வட இந்தியாவிலிருந்து இந்த விளக்குகள் தருவிக்கப்பட்டு பொருத்தப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்தார்.
வாழும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். என் பெயர் நடராஜன், Persatuan Warga Majlis Perbandaran Kuala Kangsar Cawangan Sungai சிப்புட்டிலிருந்து பேசுகின்றேன். இன்று சிறப்பாக மாநாட்டு மையத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் திரண்டனர். இந்த நிகழ்வுக்கு சிறப்பு வருகை தந்த பேரா மாநில நமது தான்ஸ்ரீ டத்தோஸ்ரீ எம் ராமசாமி அவர்கள் சிறப்பு வருகை தந்திருந்தார். அவருடன் அவரது துணைவியாரும் வந்திருந்தார். மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. கிட்டத்தட்ட ஏழு மணியிலிருந்து பத்து மணி வரை இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது.
நிகழ்ச்சியில் மஇகா மத்திய செயலவை உறுப்பினர்கள், பேரா மாநில மஇகா பொறுப்பாளர்கள், தொகுதி தலைவர்கள், கிளை தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை, பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் ரெண்டு வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். சுழியம் மூன்று ஆறு ஏழு மூன்று சுழியம் ஒன்று ஐந்து எட்டு ஏழு. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள்.